வணக்கம் நண்பர்களே, நம்மளோட சப்போட்டா மரத்தை தான் பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோவில் பார்த்துருக்கோம். இப்போ பழத்துக்கு தயாராகிருக்கு பாருங்கள், சிவந்திருக்கு. நம்மளோட மரத்தில் பாருங்கள், கொத்து கொத்தாக இருக்குது சப்போட்டா. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இன்னும் 3 மரம் இருக்குது, வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இந்த மரத்துல எப்படி இருக்குன்னு. இந்த மரத்தில் பாருங்கள் எப்படி இருக்குது ஃபுல்லாக. பாருங்கள் எவ்வளோ காய் இருக்குன்னு. இன்னொரு மரத்துலேயும் பாருங்கள் எவ்வளோ ஃபுல்லாக இருக்குது காய். இந்த சப்போட்டா மரம் பிடிச்சா லைக் பண்ணுங்கள் நண்பர்களே.